இங்கே ஒரு பொண்ணு தனியா தோப்புல நின்னு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்க தென்னை மரத்துல இருந்து குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. பக்கத்துல இவ போய் பார்த்ததும் அந்த சத்தம் நின்னுடுது. இப்ப வீட்டுக்கு வந்த ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றா. அவனும் அங்க போய் பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்றான். இப்போ ராத்திரி ஆனதும் மறுபடியும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அதனால இவங்க ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பயந்து போன இவங்க சொந்தக்காரங்களுக்கு போன் பண்ணி வர சொல்றாங்க. நைட்டு இங்க வந்தவங்க தீப்பந்தத்தை கொளுத்திட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறாங்க. மறுபடியும் அந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்டு கொஞ்ச நேரத்துல நின்னு போயிடுது. என்னன்னு தெரியாதவங்க அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கிடுறாங்க. தன்னோட குழந்தைய ஒரு பூதம் வந்து தூக்கிட்டு போற மாதிரி அந்த பொண்ணுக்கு கனவு வருது. இதனால பயந்து எந்திரிச்சிடுறா. அடுத்த நாள் இவங்க ஒரு சாமியாரை கூட்டிட்டு வராங்க. வந்தவரோ அந்த மரத்தை சுத்தி பார்த்துட்டு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்றாரு. அதனால தேங்காயை வச்சு பரிகாரம் பண்றாங்க. இனிமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு போறாரு. அன்னைக்கு ராத்திரி வந்த சொந்தக்காரங்க எல்லாம் மறுபடியும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப இவங்க தூங்கிட்டு இருக்கிறப்ப மாடு கத்துற சத்தம் கேக்குது. அப்ப அந்த பொண்ணு எந்திரிச்சு போய் மாட்டுக்கு தீவனம் வைக்கிறா. அப்ப அங்க யாரோ திடீர்னு ஓடுறாங்க. அதை பார்த்து இவ பயந்து போய் கத்துறா. தூங்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்து பார்த்தா மறுபடியும் அந்த மரத்துல இருந்து குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. இப்ப அந்த ஹஸ்பண்ட் மரத்துக்கு பக்கத்துல போறப்ப மரத்துல இருந்து ஒருத்தன் இறங்கி வரான். இறங்கி வந்தவன் கையில இருக்கிற போனை ஆன் பண்ணி தொலைஞ்சு போன தன்னோட போன் இந்த மரத்துல தான் இருந்துச்சு, கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். இவ்வளவு நேரம் இவன் கேட்ட சத்தம் போன்ல இருக்கிற ரிங்டோன் தான்.